அரோகரா அரோகரா. மதுரை கடை சந்தனமா,
ஏய்
மதுரை கடை சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
மதுரை கடை சந்தனமா, எனக்கு மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
அடடா தெற்கு தீ கல்லனடா, தெற்கு தீ கல்லனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டி வீரனடா.
ஹலோ ஏய் வருது. அட தெற்கத்தி கல்லனடா, தெற்கத்தி கல்லனடா, சண்டாள வெள்ளச்சாமி தென்னாட்டி வீரனடா.
அட உனக்கு யானைமலை ஒத்த கடை, யானைமலை ஒத்த கடை, இந்த சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
சீ ஹலோ ஹலோ. அட யானை ஒத்த கடை, எனக்கு யானை மலை ஒத்த கடை, யானை மலை ஒத்த கடை, எனக்கு அருகருக்கும் சக்கப்பட்டி.
அடடா சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் சமத்தலகே நான் பிறந்தேன்.
சீ ஏ மதுரை கடை எனடா சந்தானமா, ஏ சந்தானமா, ஏ மானா மதுரை எனக்கு சேவல் கட்டா, சேவல் கட்டா,
சந்தனம்மா ஏ சந்தனம்மா, யானைமலை சண்டாள ஒத்த கடை, ஏ ஒத்த கடை, ஏ அருகருக்கும் உனக்கு சக்கம்பட்டி
ஒத்தா கடு ஒத்தா கடு. அடையானமலே எனடா ஒத்த கடு, ஏ ஒத்த கடு.
ஒத்த கடை, ஏ ஒத்த கடை,
அட அருகருக்கும் வரடா சகபடி சகபடி.
அட சக்கம்பட்டி சண்டாள சீமையில சீமையில ஏ சமத்தலகே சண்டாள நீ உறந்த
சீமை இல்ல சீமையிலே தலசக்கபட்டி அடடா சீமையிலே, எனடா சீமையிலே, ஏ சீமையிலே, அட சமத்தலையே மரடா வடி வடா வடி வடா.
சீமையில சீமையில உசிலம்பட்டி சண்டாள சீமையில சீமையில உயரமா சண்டாள நான் பிறந்தேன்.
சீமையிலே சீமையிலே ஏ முத்திலவட்டி அடடா சீமையிலே, எனடா சீமையிலே, சீமையிலே, அட யாரம்மா மரடா வடி வடா வடி வடா.
சீமையில சீமையில தெக்கித்திரா சண்டாள கள்ள நடா, ஏ கள்ள நடா, ஏ தென்னாட்டுதா சண்டாள வீர நடா.
அல்ல நடா அல்ல நடா. அடகிட்டுதான் அடடா கல்லடா மரடா கல்லடா, ஏ கல்லடா, ஏ தென்னாட்டி எனடா பிறடா.
கஞ்சா குடி சண்டாள போதையில ஏ போதையில ஏ செல்ல மகே சண்டாள ஓடிவாரே.
ஏய் ஆ அடகச்சா குடி அடடா எனடா போதையிலே போதையிலே அழகட்டலையே மரடா ஓடி வரே ஓடி வரே.
ஓய் யானமல ஒத்த கடை உனக்கு அதிகரிக்கும் சக்கம்பட்டி.
கனவாலே ஒத்த கடை எனக்கு அருகரி சங்கப்பட்டி.
ஏய் சக்கம்பட்டி சீமையில நானும் சக்கம்பட்டி சீமையில நானும் சமத்தனகே நான் பிறந்தேன். போதனே போதனே.
அப்படியே உட்கார் சாமி, அப்படியே உட்கார். அருள் கொடுக்கும் அன்னையே, அன்னை உமையவளே,
ஓடிவா தாயே,
ஆதிபராசக்தி வேப்பிலைக்காரியம்மா, ஆடி வர வேணும் அம்மா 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 அம்மா.
ஓடிவா தாயே.
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே
ஆத்தா மகமாயி,
காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி. நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
ஆத்தா நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஹலோ ஹலோ. நார்த்தாமலை எல்லை வெட்டி எல்லை வெட்டி நாயே ஆடி வர வேண்டும் அடி மகமாயி.
ஆத்தா தமிழ் எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேணுமடி மகமாயி.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே நாயே அவ கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
ஆத்தா திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அடி கொல்லையூர் எல்லையிலே எல்லையிலே தாயே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
அம்மா கொள்ளையூர் எல்லையிலே எல்லையிலே தாய காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அடி கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக தாயே குறைகளை தீர்ப்பவளை முத்துமாரி.
ஆத்தா கொத்தாமல்லி அம்மையாகே அம்மையாகே குறைகளை தீர்ப்பவளா மகமாயி.
இருந்தபட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
இருந்தபட்டி எல்லையில எல்லையில காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அடி இருந்தபட்டி எல்லை வெட்டி எல்லை வெட்டி தாயே ஆடி வர வேண்டும் அடி மகமாயே.
அம்மா இருந்தபட்டி எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டுமடி மகமாயி.
அடி இந்த ஒரு எல்லை அடி எல்லை அடி தாயே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
எந்த ஒரு எல்லையில இருந்தாலும் தாய இந்த ஒரு எல்லைக்குத்தான் வரும் அம்மா.
அடி வயிற்றொரு எல்லையிலே எல்லையிலே தாயே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
அத்தா வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
பஞ்சு நம்மை பார்ப்பாவல்லா பார்ப்பாவல்ல தாயே பெரு பெற்ற முத்து மாரி முத்து மாரி.
வைத்தவை பார்ப்பவளா பார்ப்பவளா பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
ஆடி மஞ்ச முகத்தலகி முகத்தலகி தாயே ஆடி வரா வேண்டும் அடி மகமாயி.
மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி ஆடி வர வேணுமடி மகமாயி.
ஹலோ ஹலோ குங்கும பட்டை விட்டி பட்டை விட்டி தாயே குதித்து வரா வேண்டும் அடி மகமாயி. அந்த நடையலகி நடையலகி தாயே அடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி. சின்ன இடையலகி இடையலகி தாயே சிறி வர வேண்டும் அடி வேண்டும் அடி. வெற்றிலை கரியவே கரியவே தாயே விளையாட ஓடிவாடி ஓடிவாடி. வெற்றிலை கரியவே கரியவே
கரியடி நீ விளையாடி ஓடி வர வேணுமடி.
அஞ்சு தலை நாகபலை நாகபலே தாயே ஆடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி.
அத்தா அஞ்சு நாகம் போல நாகம் போல ஆடி வர வேணுமடி மகமாயி.
பத்து தலை நாகபலை நாகபலே தாயே பிறந்து வர வேண்டும் அடி வேண்டும் அடி.
சாமி எந்திரிச்சாடு சாமி, உருண்டு புரண்டு ஆடக்கூடாது சாமி. தெய்வம் தெய்வம் உருண்டு புரண்டு ஆடக்கூடாது, எந்திரிச்சாடு சாமி.
போதும்.
வருவாளா மாறி வருவாளா, உன்னை வருந்தி அழைக்கிறேனே வருவாளா.
வருவாளா மாறி வருவாளா வருந்தி அழைக்கிறனே வருவாளா.
அம்மா நார்த்தாமலை எல்லை விட்டு,
எல்லை வெட்டி அடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி.
அம்மா நார்த்தாமலை எல்லை விட்டு வருவாளா. அம்மா பெரியம்மை பார்ப்பவளா வருவாளா. வருவாளா மாறி வருவாளா, வருந்தி அழைக்கிறமே வருவாளா.
வாளா மாறி வருவாளா நாகமலை இருக்கிறனே. ஏ வருவாளா மாறி வருவாளா வருந்தி அழைக்கிறனே வருவாளா.
அம்மா இருந்தபட்டி எல்லை விட்டு வருவாளா, இருந்தபட்டி எல்லை விட்டு வருவாளா.
வருவாளா வருவாளா
எங்க பணப்பறி அம்மையாக வருவாளா, எங்க மக்கள் குறை தீர்ப்பவளா வருவாளா.
ஏய் வருவாளா மாறி வருவாளா வருந்தி அழைக்கிறனே வருவாளா.
வருவாளா மாறி வருவாளா, வருந்தி அழைக்கிறமே வருவாளா.
வருவாளா மாறி வருவாளா வருந்தி அழைக்கிறனே வருவாளா.
தாயே நார்த்தாமலை எல்லையிலே குடியிருக்கும் நாயகியே அஞ்சுதலனாக போல என் தாயே ஆடி இங்கே வாரும் அம்மா.
அது எந்த ஒரு எல்லை போலே அது ஆடி எங்கு வருவாளா.
ஐயோ இருந்திரப்பட்டி எல்லையிலே குடியிருக்கும் நாயகியே பத்து தல நாகம் போல என் தாயே பறந்தோடி வாரும் அம்மா.
எல்லையிலே அவள் வாழே அடிபட்டு தலை நாகமம்மா ஆகிய பிறந்து வர வேண்டுமம்மா.
தாயே அல்ல கட்டுமா, தாயே அல்ல கட்டுமா, உன் அக்கா தங்க ஏழு பெத்த அல்ல கட்டுமா.
ஏ அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்காதங்க எழுபத்தை அலைக்கட்டுமா.
தாயே மூக்கு சிவந்தவள அல்ல கட்டுமா, என் முன் கோப மாரியத்தா அல்ல கட்டுமா.
அடி குங்கும காளியவ அலைக்கட்டுமா ஏ குந்தி வரும் மாரியவன் அலைக்கட்டுமா.
போதும் சாமி போதும், வா எந்திரிச்சு உட்காரு, வா உட்காரு சாமி. அப்படியே.
போதும், அப்படியே உட்காரு சாமி, உட்கார் உட்காரு, தூக்கி உட்கார வைக்க அப்படியே.